நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த அக்டோபர் மாதத்திற்கான தலைப்பு அப்போஸ்தலர் நடபடிகள் என்பதாகும். இந்த மாதம் முழுவதும் அப்போஸ்தலர் நடபடிகளிலிருந்து பல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். புதிய ஏற்பாட்டின் புஸ்தகங்களிலே சுவிசேஷங்களுக்கு அடுத்தபடியாக இந்த அப்போஸ்தலர் நடபடிகள் நூல் வருகின்றது. அப்போஸ்தலர் நடபடிகள் நூல் சபை ஸ்தாபிதம் குறித்த அநேக காரியங்களை குறிப்பிடுகின்றது. பல தேசங்களில் பல நாடுகளில் சுவிசேஷம் எப்படி பரவியது என்றும், அந்த சுவிசேஷத்தை யார் கொண்டு சென்றார்கள் என்றும், சுவிசேஷத்திற்காக தங்கள் உயிரை எப்படி தியாகம் செய்தார்கள் என்றும், அதற்காக எவ்வளவு கஷ்டங்களையும் பாடுகளையும் அனுபவித்து கிரயங்களை செலுத்தினார்கள் என்றும் இந்த புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம். இது பரிசுத்த ஆவியின் நடபடிகள் என்றும் கூறப்படுவது உண்டு. இதனை லூக்கா சுவிசேஷகன் இந்த அப்போஸ்தலர் நடபடிகள் நூலை எழுதியிருக்கக்கூடும். ஏனெனில் லூக்கா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலும் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலும் தோயோபிலுவே என்கிற வார்த்தை வருகிறது. இதில் அப்போஸ்தலர்கள் எங்கும் தெரிந்து சுவிசேஷம் அறிவித்து ஐரோப்பா வரையிலும் சபைகளை ஸ்தாபித்தனர் என்ற வரலாறு காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தின் செய்தியை கொண்டு வந்தார். இதனை சீடர்கள் செய்ய வேண்டும் என்று கூறினார். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18, 19 ஆகிய வசனங்கள். இதனை குறித்து எரேமியா 16ஆம் அதிகாரம் 15, 16 மீன் பிடிக்கிறவர்களை நான் பிடித்து கூப்பிட்டு அனுப்புவேன் என்று சொன்ன ஒரு குறிப்பு காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவோடு சீஷர்களாக இருந்தவர்களில் அநேகர் மீன்பிடிக்காரர்களாக இருந்தார்கள். அதன்படியாக இயேசுவின் பரமேறுதலுக்கு பின்பாக சில காரியங்களை செய்ய இயேசு கிறிஸ்து கூறினார். ஏற்கனவே அவர் உபதேசித்ததன் அடிப்படையிலேயே பரமேறின பிற்பாடு, பரமேறதுக்கு முன்னாடி ஆதி சபை ஸ்தாபிக்கப்படுவதற்கு என்னென்னலாம் காரியங்களை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். முதல் சபை, இந்த சபை ஸ்தாபிக்கப்படும் என்று இயேசு கிறிஸ்து கூறியிருந்தார். உன்மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று மத்தேயு 16ஆம் அதிகாரம் 16-இலிருந்து 20 வரை உள்ள வசனங்களிலே காணப்படுகிறது. முதல் சபை ஸ்தாபிக்கப்பட இயேசு கிறிஸ்துவின் அறிவுரைப்படி சில காரியங்களை ஆதி அப்போஸ்தலர்கள் செய்தார்கள். இதனை அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்திலே நாம் காண்கின்றோம். சபை ஸ்தாபிக்கப்படத்தக்கதான அடிப்படை உண்மைகள். சபை என்றால் எக்லீசியா என்று அழைக்கப்படுகிறது.
சபை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கூட்டப்படுகின்ற ஒன்று. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசித்து நம்பி அறிக்கையிடுகிறவர்கள் ஒன்றித்து சேர்க்கப்படுகின்ற, கூட்டி சேர்க்கப்படுகின்ற ஒரு அமைப்பு தான் சபை என்று அழைக்கப்படுகிறது. சபை என்று கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை என்று ஒவ்வொரு மனிதர்களும் அழைக்கப்படுவார்கள். அதே நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து கூடி வருகிற இடத்தையும் சபையாக கூடி வந்தது என்றும் அழைப்பது உண்டு. சபை ஸ்தாபிக்கப்படுவதற்கு இந்த அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் சில காரியங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடத்திலே சொன்னார். அவர்களும் தாங்களாகவே சில காரியங்களை செய்தது உண்டு. முதலாவது, ராஜ்யத்துக்குரியவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டது. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து பாடுபட்ட பின்பு 40 நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய இயேசு உயிர்த்தெழுந்த பிற்பாடு 40 நாட்கள் அவர்களை சந்தித்து, ஒவ்வொருத்தரையா சந்தித்து பின்வாங்கி போன சீசர்கள் 70 சீசர்கள், அது மட்டுமல்ல அநேக பெண்கள், இவர்களை எல்லாம் ஒவ்வொருத்தராய் சந்தித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அவர்களுக்கு கற்பித்தார். வீடு வீடாக சென்று அவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து விளக்கி அவைகளை ரூபகாரப்படுத்தி அவங்களுக்கு அதை புரியும்படியாக செய்தார். ஏற்கனவே இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்திருந்தார். அப்படி என்னதான் ராஜ்யத்தை குறித்து அவர் கற்றுக் கொடுத்திருப்பார்? நானே தான் இஸ்ராயலர் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற மேசியா என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார். தான் நிறுவ போகிற ராஜ்யம் என்பதுதான் தேவனுடைய ராஜ்யம் என்று அவர் குறிப்பிட்டு சொல்லி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அதன் நிழலாகிய சபை உருவாக்கப்படுதல் குறித்தும் அவர்களுக்கு விளக்கமாய் சொல்லி இருப்பார். ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது, அதற்காக ஜெபிக்க வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும், அற்புதமான கிரியைகள் செய்யப்பட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பார். இதைத்தான் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 17-19 வரையிலும், லூக்கா 4ஆம் அதிகாரம் 18, 19 ஆகிய வசனங்களிலே நாம் காண்கின்றோம். லூக்கா 4ஆம் அதிகாரம் 18, 19 ஆகிய வசனங்களிலே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை எடுத்து சொல்லுகிறார்.
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று இயேசு கிறிஸ்து தான் பிரசங்கிக்க போகிற வார்த்தைகளை முதல் முதலாக அவர் சொல்லியிருந்தார். அதுதான் ஒவ்வொரு ஊழியர்களுடைய சீஷர்களுடைய வேலையாக இருந்தது. அதாவது சாத்தானுடைய ஆளுகைக்குள்ளாக கிடக்கின்ற இந்த மக்களை தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாய் கொண்டு வர வேண்டும், தேவனுடைய ஆளுகைக்குள்ளாய் கொண்டு வர வேண்டும். அதற்கு அவர்கள் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர்களுக்கு சொல்ல அவர்கள் மனம் திரும்பும்படியாய் பிரசங்கிக்க வேண்டும். ராஜ்யத்தின் சுவிசேஷத்தில் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இயேசு கிறிஸ்து கற்பித்தவைகளை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இயேசு கிறிஸ்து செய்தவைகளை குறித்து பிரசங்கிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து செய்தது என்ன? அற்புதங்களை செய்தார், தன்னை பலியாக கொடுத்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி இருக்கின்றார், பரலோகத்துக்கு ஏறி போகிறார், திரும்பி வருவார் என்று சொல்லி அவர்கள் பிரசங்கிக்க வேண்டும். ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய அடிப்படை நோக்கமாயிருந்தது. அதை இந்த சீஷர்கள் அறிவிக்க வேண்டும். ஆதியிலிருந்து ஏதேன் தோட்டத்தை உருவாக்குனதே தேவன் தம்முடைய ஆளுகை இந்த பூமியிலே கொண்டு வர வேண்டும் என்று. ஆனால் சாத்தான் அதற்கு நேர் எதிராக இருக்கிறான். சாத்தானுடைய ஆளுகைக்குள்ள கிடக்கிற இருள கிடக்கிற மக்களை வெளிச்சத்துக்கு நேராய் கொண்டு வர வேண்டும் என்று இந்த சீஷர்கள் பிரசங்கிக்க வேண்டும். அதற்கு அவர்கள் ராஜ்யத்தை குறித்த அடிப்படை உண்மைகளை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஏராளமான உவமைகளிலே நாம் இதை பார்க்கிறோம். இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவின் உயிரோடு இருத்தலை இந்த சீஷர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல நாம் வாசிக்கின்றோம். அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். இயேசு கிறிஸ்து மரித்தவர் உண்மைதான், ஆனால் மரித்தவர் உயிர்த்தார். உயிர்த்தவர் இனி மரிக்க மாட்டார், அவர் உயிரோடு இருக்கிறார், அவரை தரிசிக்கலாம். இதுதான் அவர்கள் அறிந்து கொண்ட உண்மை. இயேசு கிறிஸ்து செத்து போனவர் அல்ல, செத்தார் என்பது உண்மைதான், அவர் மரித்தார் என்பது உண்மைதான். ஆனாலும் தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார். இதற்கு நாங்கள் எல்லாம் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே 32ஆம் வசனத்திலே பேதுரு சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம்.
இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரை நாம் வாசிக்கும் பொழுது, வேத வாக்கியங்களின்படி இயேசு கிறிஸ்து மரித்தார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3 கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு 12 தரிசனமானார். அதன் பின்பு அவர் 500 பேருக்கும் அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்தார்கள். பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார் என்று பவுல் சொல்லுகிறார். இப்படி ரோமர் 6ஆம் அதிகாரம் 9, 10, 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் ஆகிய வசனங்களை நான் வாசிக்கும் பொழுது இதனை காணுகிறோம். கொலோசியர் 1:18 நான் வாசிக்கும் பொழுது 1:15, அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவராய் இருந்தார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்றார். இயேசு கிறிஸ்து ஏற்கனவே பிதாவினிடத்தில் இருந்தவர். இந்த பூமியிலே மனிதனாக வந்தார். மனிதனாக வந்து பாவங்களுக்காக மரித்தார். திரும்பி அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். திரும்ப பிதாவினிடத்திலே அவர் சென்றார். ஏற்கனவே இருந்த நிலைக்கு அவர் உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். இதனை பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5-11 வரை ஆகிய வசனங்களிலும் நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாவது, பரிசுத்த ஆவியை பெற சீஷர்கள் காத்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தார், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுகிறார். அது மட்டும் இல்ல, 5ஆம் வசனம், ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். இந்த பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வருவார், அப்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். சமாரியாவிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். பரிசுத்த ஆவியினால் தான் ஓடுவதற்குரிய பலன் கிடைக்கும். சுவிசேஷத்தை கொண்டு போவதற்கும் எடுத்து சொல்வதற்கும் உரிய பலனும் ஞானமும் அறிவும் நாவரங்களும் கிடைக்கும். ஆகையினாலே பரிசுத்த ஆவியை கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்வதற்கான சாட்சியம் உண்டாகும். அன்றாட வாழ்க்கையிலே சாட்சியோடு வாழ்வதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை. இவரே பயத்தை நீக்குகிறவர், சத்தியத்தை நினைவு கூற வைப்பவர், ஆறுதல் அளிப்பவர், சபையை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நான்காவது, இந்த ஆதி அப்போஸ்தலர்கள் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் ஒருமனப்பட்டு தரித்திருக்கும்படியார் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டார். அதே 5ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம், என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற நீங்கள் காத்திருக்க வேண்டும். திரும்பி 14ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம், இங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்கின்றார் இருந்தார்கள். கிறிஸ்துவோடு இணைந்திருக்க கற்றுக்கொள்ள வசனத்தோடு சேர்ந்திருக்க வேண்டும். ஆவியில் ஒன்றித்திருக்க கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும். ஆகையினால்தான் யோவான் 17ஆம் அதிகாரம் 22, 23, 24 வசனங்களை வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேர்ந்தவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறதை போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். பிதாவே, உலக தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். ஜபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும், வசனத்தோடு இணைந்திருக்க வேண்டும், ஆவியோடு இணைந்திருக்க வேண்டும், சபையோடு இணைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு அறிவிக்க முடியும். இணைந்து வாழ முடியாம இருந்தா சுவிசேஷத்தை கொண்டு போக முடியாது. ஆகையினால கிறிஸ்து வசனம், கிறிஸ்து ஆவி சபையோடு ஒன்றிக்காமல் ஜெப வாழ்விலே நாம வளர முடியாது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 1-5 வரை வாசிக்கும் பொழுது, ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சங்களும் இரக்கங்களும் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஆக ஜப வாழ்விலே ஜபத்திலும் வேண்டுதலிலும் நாம் தரித்திருக்கும் பொழுது மட்டும்தான் தேவனுடைய ராஜ்யத்தை கொண்டு போக முடியும், சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு கொண்டு போக முடியும், ஜனங்களுக்கு சத்தியத்தை எடுத்து சொல்ல முடியும். கடைசியாக இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த பிரகாரம் அவர்கள் அதையெல்லாம் செய்தார்கள். முடிவிலே அவர்கள் ஒரு சீர்திருத்தம் செய்ய வேண்டியது இருந்துச்சு. நிர்வாக சீர்திருத்தம் ஒன்றை அவர்கள் செய்து முடித்தார்கள் ஆதி சபையில். இது அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 15-லிருந்து 26 வசனம் வரையில் உள்ளதை பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து 12 சீஷர்களை நியமித்திருந்தார். ஒருவன் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்து அவன் தற்கொலை பண்ணி செய்து செத்து போய்விட்டான். ஆகையினால் அந்த இடத்தை நிரப்புவதற்கு பரிசுத்த ஆவியின் தூண்டுதலினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களாகிய இந்த பேதுரு போன்றவர்கள் எல்லாம் அந்த இடத்தை நிரப்புவதற்குரிய ஒரு மனிதனை தேடி கண்டுபிடித்து அந்த இடத்துல 12வது அப்போஸ்தலனாக நியமனம் செய்தார்கள். கேட்டின் மகன் கெட்டு போவது குறித்து அல்ல, அந்த இடத்தை நல்லொருவனால் நிரப்புவதே முக்கியம். கெட்டு போனவனை குறிச்சே சிந்திச்சுட்டு பேசிட்டு இருக்கக்கூடாது. யார் ஒருத்தர் அந்த இடத்தை நிரப்புவதற்கு தகுதியானவர் என்று ஆராய்வதுதான் மிக முக்கியம். நிர்வாக சீர்கேடுகளை பார்த்து அறிந்து சபையில் மூப்பர்களை நியமிக்க வேண்டும். அதை நாம் சபையில பார்க்கிறோம். பட்டணங்கள் தோறும் மூப்பர்களை நியமித்தார்கள். பொருளாதார கண்காணிப்பு செய்ய வேண்டும். பொருளாதாரத்தின் ஏற்றத்தாழ்வுகள் எல்லாவற்றையும் இந்த மூப்பர்கள் கண்காணிக்க வேண்டும் என்று நாம் இந்த நிருபங்களிலும் அப்போஸ்தலர் நடபடிகளிலும் பார்க்கின்றோம். முறைப்படியாக அவர்கள் அந்த ஊழியங்களை, அவர்கள் செய்த சபைகளை அவர்கள் வரைமுறைப்படுத்தி பதிவு செய்து பண்ணி வைத்திருந்தார்கள். அந்தந்த பகுதிகளிலே அவர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு காரியங்களை செய்யும்படியாய் தங்களை ஒப்பு கொடுத்துகிறார்கள். நிர்வாக காரியங்களை கெடுத்து போடுகிறவர்கள் இருப்பார்கள் என்பதை ஆவியினால் அவர்கள் அறிந்திருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மாற்றாக நல்லவர்களை கொண்டு வந்து சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கற்பித்தார்கள். இவைகளெல்லாம் அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை வாசிக்கின்றோம். 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 8-லிருந்து 13 வரை உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். ஆகையினாலே ஆதி சபை ஒரு அடிப்படை உண்மைகளை கற்றுக்கொண்டது.
இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்தார். ராஜ்யத்துக்குரியவைகளை கற்றிருக்க வேண்டும். கர்த்தருடைய பணியை செய்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிரோடு இருத்தலை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் அவர் வாழ்கிறார், ஜீவிக்கிறார் என்று சொல்லி நாம் நம்ப வேண்டும். பரிசுத்த ஆவியினால் நிறைந்து வாழ்ந்திருக்க வேண்டும். ஜபத்திலும் வேண்டுதலிலும் ஒருமனப்பட்டு கர்த்தருக்கு பணி செய்கிறவர்கள் தரித்திருக்க வேண்டும். நிர்வாகத்தை, சபைகளை சீர்படுத்துதல் மிகவும் முக்கியமான ஒன்று. அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த கால வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆதி சபையை தேவன் ஒழுங்குபடுத்துவதற்கு அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் செய்த இந்த 5 காரியங்களையும் நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் சபைகளும் அவ்விதமாய் செம்மையாக நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு இந்த 5 காரியங்களை குறித்த அறிவு எங்களுக்கு அவசியம் தேவை. அவைகளை ஒழுங்குபடுத்துவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. எங்களை நாங்கள் உம்மிடத்திலே தாழ்த்தி தருகிறோம். இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. நாங்கள் உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.